1700களின் பிற்பகுதியில் கழுதை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மனிதனை பற்றிய ஒரு சம்பவத்தை கவிதையும் நடிப்புமாய் பார்க்கலாம். கவிதையும் நடிப்பும். இயேசுவை கொண்டாடும் கழுதை. 300 ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டம் அது. கழுதைகளை கைமாற்றிவிடும் சிறு வணிகக்காரன், பிழைக்க தெரியாத நேர்மையாளன், ஏய்த்து பிழைக்காத ஏமாளி, இயேசுவை தன்னுள் வைத்திருக்கும் கிறிஸ்தவன் ஆலிவ் பென்னி. அக்காலத்தில் வேதத்தின் பகுதிகளை அபூர்வமாய்தான் பார்க்க முடியும். ஏதோ ஒரு சபையில் போதகர் வாசிப்பதை கேட்க முடியும். அந்த ஞாயிறு சபையில் வாசித்த இயேசுவின் எருசலேம் ஊர்வலம் பற்றிய வசனங்கள் அவன் மனத்திரையில் மின்னி மறைந்தது. தான் விற்கும் கழுதையில் இயேசு பயணித்தால் எப்படி இருக்கும்? ஒரு சிறு பிள்ளையின் சிந்தனை அது. காலம் காலமாய் அவனை காயப்படுத்தும் ஒரு காரியம் இருந்தது. அவன் கழுதை வியாபாரி என்பதாலே அநேகர் அவனை கழுதை என அழைக்கத் தொடங்கினர். அதுவே அவனது பெயர் என முத்திரையானது. அவனது ரணமான மனதை அது ரகசியமாய் உடைத்தது. அவதூறு சொற்களின் வீச்சு சில்லு சில்லாய் அவனை நறுக்கி இருந்தது. ஒரு நாள் துக்கம் தாழாமல் தேவனிடம் முறையிட முழங்காலிட்டான். விலா எலும்பு விறைக்கும் துக்கம், ததும்பும் கண்கள், தாழாத துக்கத்தில் அழுகையை தவிர கூட யாரும் இல்லை. ஆனால் ஆகாரின் தேவன் அவனை கண்டார்.
பென்னி, நீ கழுதைதான். எவரும் பயன்படுத்தாத கழுதை, யாரும் ஏறி அமராத கழுதை, நான் பயணிக்க தெரிந்தெடுத்த என்னுடைய கழுதை. அவனுக்கு சரம் சரமாய் சந்தோஷம், குவிண்டால் குவியலாய் குதூகலம். அவன் வெளியே வந்து தெருவெல்லாம் கத்தினான், நான் கழுதைதான், நான் கழுதைதான் என்பதில் அலாதி சந்தோஷம் எனக்கு. எவரும் ஏறி அமராத கழுதை, எதற்கும் உதவாத கழுதை, எதற்கு இது இருக்கிறது என சொல்லப்பட்ட கழுதை. இயேசு உங்களை சுமந்து கொண்டதை தானே கேள்விப்பட்டீர்கள். ஆனால் நான் இயேசுவை சுமந்து கொண்ட கழுதை. இந்த கழுதையின் முன்னே இன்று வண்ண துணிகள் விரிகிறது, வாசனை தோரணங்கள் படர்கிறது, ஆடலும் பாடலுமாய் ஊரெல்லாம் கொண்டாட மாலைகள் மணக்கிறது, மரியாதைகள் கனக்கிறது. கழுதை என்பது கோமாளித்தனத்தின் குறியீடா? அக்கால வறுமை கோட்டின் வரையறையா? அப்படி நம்பிய சமூக புத்தியின் மீது ஒரு சம்மட்டி அடி விழுந்தது. கொண்டாட்டத்தின் தலைவன் இயேசு கிறிஸ்து என்ற உயிர் உள்ள தெய்வம் ஏறி அமர்ந்ததாலே யாவும் என்று அந்த கழுதைக்கு நன்றாக தெரியும். 7 பூஜ்ஜியத்திற்கு ஏது மதிப்பு? இது என் மீது இயேசு அமர்ந்ததால் வந்த சிரிப்பு. நான் கழுதைதான், நான் கழுதை என்பதில் அலாதி சந்தோஷம் எனக்கு. கழுதையை தேடினவன் ராஜாவாய் ஆவதும் கழுதையை எல்லாம் பேச வைப்பதும் தேவனின் வேடிக்கை. அற்பத்தை வைத்து அற்புதம் செய்வதும் கூழாங்கல்லினால் கோட்டைகளை நொறுக்குவதும் இயேசுவின் வாடிக்கை. நான் கழுதைதான், நான் கழுதை என்பதில் அலாதி சந்தோஷம் எனக்கு. நான் கழுதைதான், இயேசு தெரிந்து கொண்ட கழுதை. நான் கழுதைதான், இயேசு சுமந்து போகிற கழுதை. நான் கழுதைதான், அவர் நாமத்தை ஊர் ஊராக கொண்டு சேர்க்கும் கழுதை. எஜமானை சுமப்பதில் எப்போதும் மகிழ்வு, ஏதாவது உபயோகமாயிருப்பதில் இப்போது நிறைவு. நான் கழுதைதான், இயேசுவை சுமந்து கொண்டாடி தீர்க்கும் கழுதை, இயேசுவை கொண்டாடும் கழுதை. நன்றி.